வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தன வசியத்தை பற்றி. எல்லோருக்கும் பொருளாதார தடைகள் உண்டு. இந்த பொருளாதாரத்தை நம்ம வசம் வச்சுக்கிறதுக்கும், இந்த தனம் நம்ம பக்கம் வசியமாக இருக்கும், இந்த பிரபஞ்சத்தை நம்ம எப்படி வென்றது, இந்த பிரபஞ்சத்து மூலிமா நம்ம எப்படி நம்மளுடைய இந்த பண தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வெறும் பச்சை நூலை மட்டும் வச்சு செய்கிறது. ஒரு கம்பளி நூல் பார்த்துருப்பீங்க. அந்த நூலை வச்சு நம்முடைய முன்னோர்கள் அறிவுறுத்தியபடி முன்னாடி சொன்ன இந்த தாந்திரிக பயிற்சி மூலிமா நாம் எப்படி நம்ம பணத்தை தம் பக்கம் வச்சுக்க முடியும், அதை வர வைக்க முடியும், அதை வசியம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு 3.5 அல்லது 4 அடி நீளத்துக்கு ஒரு பச்சை கலர் நூல் எடுத்துக்கணும், கம்பளி நூல். இந்த நூலில் ஒவ்வொரு முடிச்சாக போட்டுக்கிட்டு வரணும். தளவு எண்டிலிருந்து, இந்த எண்டிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சு போடணும். இந்த ஒரு முடிச்சு போடும்போது நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏராளமான செல்வம் என்னிடம் வந்து கொண்டிருக்கிறது, வந்த செல்வம் என்னிடம் நிரந்தரமாக தங்கியிருக்கின்றது. இந்த ரெண்டு நைல 9 முறை சொல்லணும். அந்த பச்சை கலர் நூலில் ஒரு முடிச்சு போட்டுக்கிறோம். ஒரு முடிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த ஒரு வசிய வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுறோம். மனசுக்குள்ளே சொல்லிக்கிறது 100 மடங்கு பலம். ஏராளமான செல்வம் என்னிடம் வந்து கொண்டிருக்கிறது, வந்த செல்வம் என்னிடம் நிரந்தரமாக தங்கியிருக்கிறது. இந்த மாதிரி 9 முறை இந்த வசிய வார்த்தைகளை நம்ம சொல்லணும். இரண்டாவதாக 6 முடிச்சு போடணும். இந்த 6 முடிச்சு போடும்போதும் ஒவ்வொரு முறையும் 9 முறை இதை சொல்லி இந்த 6 முடிச்ச போடணும். அதுக்கடுத்தது 4 முடிச்சு போடணும். இந்த 4 முடிச்சு போடும்போதும் இந்த வசிய வார்த்தைகளையும் சொல்லி இந்த 4 முடிச்சு போடணும். அதற்கடுத்து 8 முடிச்சு போடணும். இந்த 8 முடிச்சு போடும்போதும் இந்த வசிய வார்த்தைகளை, இந்த ஸ்லோகங்களை, இந்த சங்கல்பங்களை 9 முறை சொல்லணும். அதற்கடுத்தது 3 முடிச்சு போடணும்.
இந்த முறையும் அந்த 9 முறை இந்த ஸ்லோகங்களை சங்கல்பங்களை சொல்லணும். அதற்கடுத்தது 7 முடிச்சு போடணும். இந்த 7 முடிச்சப்பவும் இந்த வசிய வார்த்தைகளை சொல்லணும். அதற்கடுத்தது 5 முடிச்சு போடணும். இந்த 5 முடிச்சு போடும்போதும் இந்த ஏராளமான செல்வம் என்னிடம் வந்து கொண்டிருக்கிறது, வந்த செல்வம் என்னிடம் நிரந்தரமாக தங்கியிருக்கிறது. இதைய 9 முறை சொல்லிட்டு அந்த முடிச்சு போடணும். அதற்கடுத்தது 2 முடிச்சு போடணும். இந்த 2 முடிச்சு போட்டு முடியும் போது நம்மளுக்கு அந்த 3 அல்லது 4 அடி நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கும். இதையே தம்முடைய உள்ளங்கையில் வச்சு முடிச்சு போடும்போதும் இந்த சங்கல்பத்தை சொல்லணும். முடிச்சு போட்டு முடிச்சுட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு தவம் பண்ணுற மாதிரி 2 உள்ளங்கைக்கு இடையில அந்த நூலை சுருட்டி உள்ளே வச்சு மீண்டும் ஒரு 9 முறை இந்த வார்த்தைகளை சொல்லும்போது ஆத்மார்த்தமாக சொல்லணும். நல்ல ஒரு நிலைப்படுத்தி சொல்லணும். மனசை கான்சன்ட்ரேஷன் ஒரே இடத்துக்கு நிற்கணும். எந்த காரணத்தை கொண்டும் மற்ற எண்ணங்கள் நம்மளுக்கு உள்ளே வரக்கூடாது. அமைதியான இடத்துல உட்கார்ந்து உள்ளங்கைக்குள்ளே இதை வச்சு ஏராளமான செல்வம் என்னிடம் வந்து கொண்டிருக்கிறது, வந்த செல்வம் என்னுடன் நிரந்தரமாக தங்கியிருக்கிறது இப்படின்னு அந்த கைக்குள்ளே வச்சிருக்கிற அந்த பச்சை நூலை ஒரு கை வலது கை மேலே வச்சு இடது கை கீழே வச்சு இந்த மந்திரங்களை 9 முறை மனசுக்குள்ளே நீங்கள் ஜபிக்கணும். இந்த சங்கல்பம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்துக்கு எடுத்து கொண்டு போய் நம்மளுக்கு என்ன கேட்குறோமோ அந்த விஷயங்களை நம்மகிட்ட கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதிரி சொல்லி முடிச்சுட்டு இந்த முடிச்சு போட்ட அந்த பச்சை கலர் நூலை ஒரு சின்ன ஒரு டப்பாவிலேயோ ஒரு பிளாஸ்டிக் டப்பாவிலேயோ இல்லை ஒரு சின்ன ஒரு கண்ணாடி ஒரு டம்ளர்லேயோ போட்டு மேலே மூடி வச்சிடலாம். 10 நாள் வந்து நம்ம கூட வச்சுருக்கணும். 10 நாள் வச்சுருந்ததுக்கப்புறம் இந்த நூலை எடுத்து கொண்டுட்டு போய் ஒரு தண்ணியிலையோ ஒரு ஆற்றுலேயோ இல்லை ஓடிட்டு இருக்கிற தண்ணியிலையோ கலந்துடணும். இப்படி கலக்கும்போது அந்த நூலை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம சொல்லி அந்த போட்ட முடிச்சோடைய மந்திரங்கள், அந்த ஸ்லோகம், அந்த சங்கல்பம் அப்படிங்கிறது நீரோடு கலந்து, பஞ்சபூதங்களில் நீர் ரொம்ப முக்கியமான ஒன்று, அதில் கலந்து நேராக அது எங்கே போய் சேருமோ கடலுக்கு தானே போய் சேரும் நீர் எப்போவுமே. அங்கே போய் சேரும்போது கடல் அளவு விரிவுபடுத்தும் நம்முடைய வார்த்தைகளை, நம்முடைய சங்கல்பங்களை விரிவு பண்ணும்போது எந்த இடத்துக்கு இருந்து புறப்பட்டுச்சோ, என்ன வார்த்தைகளை நம்ம பிரயோகம் பண்ணணுமோ, எந்த நாம் கேட்டோமோ, எது நம்ம இடத்துல தங்கணும்னு நம்ம சொன்னோமோ, அது நம்ம இடத்துக்கு வந்து கட்டாயம் அது பணமாக தங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் உண்டு. பிரபஞ்சத்துக்கிட்ட இல்லாத சக்தியே இல்லை. அதே போல் நம்முடைய மனசுக்கு இல்லாத சக்தியே இல்லை. நம்ம எண்ணங்களுக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. அந்த எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம ஒரு ஒரு குண்டூசியோட முனை அளவுக்கு நம்மளுக்கு பதிக்கும்போது அதனோட வீரியம் மிக பலமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த மாதிரி இந்த சங்கல்பங்களை சொல்லி இந்த பச்சை நூலில், கம்பளி நூலில் இந்த முடிச்சுகளை போட்டு இந்த சங்கல்பங்களை சொல்லி நீங்கள் அதை கொண்டுட்டு போய் நீர்நிலையில் சேர்த்துட்டு வாங்க. 10 நாள் உங்கள் கூட வச்சுருந்து உங்களுக்கு அதுவாக ஏதோ ஒரு வகையில் எங்கிருந்தாவது நம்மளுக்கு பணம் தேடி வரும். இதுக்காக நம்ம உழைக்காமல் தனியாக வந்து கொட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். ஏதோ ஒரு வகையில் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் மூலியமாகவோ, இல்லை நம்மளுக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய வியாபாரங்கள் மூலியமாகவோ, இல்லை நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வேலைக்கு போவோம் இல்லையா, அம்பலம் அங்கே நம்மளுக்கு பொருளாதார உயர்வு நம்மளுக்கு கட்டாயம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித டவுட்டும் இல்லை. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமாக இதன் மூலம் பெருக்கிக்கலாம். அப்போது இதில் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, எந்த காரணத்தை கொண்டும் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எந்த டவுட்டும் உங்களுக்கு வரக்கூடாது. ஏதோ ஒன்றா மட்டும்தான் இருக்கணும். நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இதை செய்ய வேண்டியதில்லை, அது வேலை செய்யாது. முழு நம்பிக்கையோடைய ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த வழிபாடு, இந்த சங்கல்பம் கட்டாயம் உங்களுக்கு அந்த பண தேவைகளை பூர்த்தி பண்ணாமல் போகாது. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.